வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. மனம் வலிக்கிறது என்றால் அது முடிவு கிடையாது, அது உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு நகர தயாராக இருக்கிறது என்று சொல்லும் ஒரு அமைதியான சைகை. எந்த வலியும் அழிக்க வரவில்லை. சில வலி நம்மை உடைப்பதற்கு இல்லை, உருவாக்கத்தான். ஆனால் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், வலிக்கிறதே என்று வாழ்க்கை உன்னை வெறுக்கிறது என்று நினைக்காதே. நம் வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைக்கல. அமைதி கூட ஒரு நாள் போராடித்தான் வந்தது. மௌனமாக இருந்த நாட்கள் தான் நம்மை அதிகமாக வலிமையாக்கிய நாட்கள். இன்னைக்கு உனக்கு யாரும் புரியாம இருக்கலாம், நீ உனக்கு சுமையாக தெரியலாம். ஆனா நினைச்சுக்கோ, நீ இன்னும் உடையல, அதனால்தான் வலிக்குது. வலி இல்லாத வாழ்க்கை வலிமை இல்லாத வாழ்க்கை. அழுக வர்றது தோல்வி இல்லை, அதுக்கு பிறகு நீ முன்னே போகிறையே, அதுதான் வெற்றி. எப்போதும் உடைந்த மனசு தான் உயர்ந்த மனசாக மாறும். இந்த இருளும் நிரந்தரமானது இல்லை, இந்த வலியும் நிரந்தரமானது இல்லை. ஒரு நாள் நீயே உன்னை திரும்பி பார்த்து கேட்பாய், இந்த வலி இல்லைன்னா இந்த நான் உருவாயிருக்க மாட்டேன். நீ எப்போதும் அமைதியாக இருக்கலாம், ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு புயல் உருவாகிறது. அது உன்னை சிதைக்க வரல, உயர்த்த வருது. மனம் வலிக்கிறது என்றால் அது அழிவல்ல, அது அழகாக மாற்றிக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை. வலி என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றத்தின் தொடக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு அமைதியும் தைரியத்தையும் மீண்டும் எழுந்து நிற்கும் நம்பிக்கையை தரும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு அமைதியும் தைரியத்தையும் மீண்டும் எழுந்து நிற்கும் நம்பிக்கையும் தரும்.